எப்படி ஒரு எக்ஸாமுக்கு வந்து நம்ம 100 புக்கு படிச்சிருப்போம், 10 கேள்வி தான் கேட்டிருப்போம். அந்த 10 கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோமோ அதான் நம்மளுடைய மதிப்பெண், அதான் நம்மளுடைய சக்ஸஸ். இதை அடிப்படையாக வச்சு நான் இயங்க ஆரம்பித்த போது எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு பயிற்சி உருவாக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் நிறையா யோகா கற்றுக்கிட்டு இருக்கிறேன், நிறைய தியானம் கற்றுக்கிட்டு இருக்கிறேன், நிறைய தமிழ் மருத்துவ கலைகளை கற்றுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய தற்காப்பு கலைகளை கற்றுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதில் ஒரு கன்சாலிடேஷன். எப்படி ஒரு எக்ஸாமுக்கு வந்து நம்ம 100 புக்கு படிச்சிருப்போம், 10 கேள்வி தான் கேட்டிருப்போம். அந்த 10 கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோமோ அதான் நம்மளுடைய மதிப்பெண், அதான் நம்மளுடைய சக்ஸஸ். அப்போ அந்த மாதிரி நான் படித்ததுலேருந்து எல்லாம் எடுத்து ஒரு 25 நிமிடம் 30 நிமிடம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கணும். அந்த பயிற்சிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ஏற்கனவே தோன்றிய எதிர்பாராத மாற்றம் அப்படின்னு வைக்கலாமே அப்படின்னா, அந்த எதிர்பாராத மாற்றம் அப்படின்ற அந்த பெரிய வார்த்தைக்கு நம்மளுடைய மூல மொழி தமிழில் இருக்கக்கூடிய வாகரி அப்படின்ற மொழியை தேர்வு. அதுதான் அந்த வாகரி. வாகரி அப்படின்னா mysterious changes in human life.